வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. உலகம் முழுக்க அமைதியில்லாத ஒரு நிலை காணப்படுது. இதை யார் மாத்துறது? எப்படி மாத்துறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தெளிவு பெறுவோம், வளமுடன் வாழ்வோம் கேள்வி பதில் நிகழ்ச்சி இந்த கேள்வி பதிலோடு நிறைவு பெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் சந்தேகங்களை கேள்வியாக அனுப்பி மற்றும் எங்களின் பதில்கள் எந்த அளவிற்கு எங்களுக்கு தெளிவை தந்தது, பயனுள்ளதாக இருந்தது, எங்களை மாற்றிக்கொள்ள எப்படி உதவியது என்ற உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் எங்களின் சிரம் தாழ்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக இருக்க காரணமாக இருந்த தன்னார்வ தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றிகள். குறிப்பாக கேள்விகளை தமிழாக்கம் செய்த அனிதா சவுந்தரராஜன், பதில்களை தமிழாக்கம் செய்த கவிதா கண்ணன், கார்த்திகா ராஜ்குமார், சுதா சங்கர், வீடியோ உருவாக்கம் செய்த கிருஷ்ணகுமார், ரேவதி மற்றும் கோதை கோவிந்தராஜன் அவர்கள், இணையதளத்தில் பதிவேற்றம் செய்த கிருஷ்ணகுமார் இளவரசி அவர்கள், யூடியூப் பகிர்ந்தளித்தலை செய்த சரவணன் அவர்கள், ஆசிரியர்கள் ஆனந்தராஜா மற்றும் குமரேசன் அவர்கள், எனக்கு உறுதுணையாக இருந்த முத்துலட்சுமி அவர்கள். இவர்கள் ஒவ்வொருவரின் உழைப்பும் இதன் வெற்றிக்கு காரணம். இவர்களது சேவை தொடர வாழ்த்துக்கள். இப்பொழுது இந்த கேள்விக்கான பதிலை சிந்திப்போம். ஒரு மதிப்புடைய வாழ்க்கை செல்வம் எது என்றால் மன அமைதி என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் அந்த அமைதி இன்று எப்படி இருக்கின்றது? தனி மனிதரிடத்திலே, சமுதாயத்திற்கு இடையே, சமுதாயத்தின் ஊடே, உலக நாடுகளுக்கு இடையே எங்கும் நிலையான அமைதி இல்லை. பிணக்கு, அச்சம், பகை, போர் இவை பெருகிக் கொண்டே இருக்கின்றன. இந்த நிலை நீடிக்கக்கூடாது. இது மாறித்தான் ஆக வேண்டும். இதை மாற்றித்தான் ஆக வேண்டும். யார் மாற்றுவது? எப்படி மாற்றுவது? முதல் கேள்வி, யார் மாற்றுவது? மகரிஷி அவர்கள் உலகை, மனித குலத்தை நல்வழியில் நடத்தி செல்ல வேண்டியது அறிஞர்களின் பொறுப்பு என்று குறிப்பிட்டிருப்பார்கள். மனவளக்கலை பயின்றவர்கள் ஒவ்வொருவரும் அறிஞர்களே. மேலும் சிந்தனையாளர்கள், எழுத்துலக மேதைகள், மத தலைவர்கள், ஆட்சித் தலைவர்கள், கல்வி பொறுப்பாளர்கள், சமுதாய நலம் விளையும் செல்வந்தர்கள், இவர்கள் எல்லோருமே மனித குலத்தின் நலம் காக்கும் தகுதி பெற்றவர்கள், பொறுப்புடையவர்கள். உலகில் அமைதி நிலவ இப்பெருமக்கள் தான் மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும். இரண்டாவது கேள்வி, எப்படி மாற்றுவது?
மனிதன் வாழ்வை நிறைவு செய்யும் துறைகள் இரண்டு. ஒன்று பொருள் துறை, மற்றது அருள் துறை. விஞ்ஞான வளர்ச்சி உலகில் பொருள் துறையை நிறைவு செய்துவிட்டது. ஆனால் இரண்டாவதான அருள் துறை இங்குதான் மனிதகுலம் பின்னடைந்து நிற்கின்றது. ஒவ்வொரு உயிரும் தெய்வத்தின் திருவிளையாட்டு அரங்கம் என்பதை பெரும்பாலோர் உணர்ந்து கொள்ளவில்லை. அதன் விளைவாக மனிதனே மனிதனுக்கு துன்பங்களை விளைவித்து விடுகிறான். விஞ்ஞான மேன்மையால் பெருகும் பொருள் துறை வளர்ச்சி கூட மனிதகுல சீரழிவிற்கு திருப்பம் பெறுகின்றது. அணுகுண்டு முதலிய கொடிய போர் கருவிகள் மனித இனத்தையே அழித்து விடுமோ என்று அஞ்ச வேண்டியது உள்ளது. இந்த அழிவு சூழ்நிலைகளை மாற்றியாக வேண்டும். இதற்கு நிச்சயமான ஒரே வழி அருள் துறையில் மனித குலம் போதிய வளர்ச்சி பெற வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலில் தனி மனித அமைதிக்கு தேவையான வாழ்க்கை கல்வி, குறிப்பாக மனிதனை பற்றி, சமுதாயத்தை பற்றி, இயற்கையை பற்றிய கல்வி ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் வாய்ப்பு பெருக வேண்டும். இதைத்தான் உலக சமுதாய சேவா சங்கம் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இங்கே எல்லாமே இறைநிலைதான் என்ற உணர்வு மேலோங்க தேவையான அகத்தவம், அகத்தாய்வு பயிற்சிகள் மூலம் தனி மனிதன் தானும் அமைதியாக வாழ்ந்து பிறருடனும் இணக்கமாக வாழும் பொழுது சமுதாயம் அமைதியடைகிறது. இது மேலும் பரவி உலக அமைதி கிடைத்துவிடும். அதற்கு நாம் நம்மால் இயன்ற அளவிலே தொண்டாற்றி இன்பம் காண்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.